ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? நான் தலைகால் வறுவல் தாங்க பண்ண போகிறேன் மக்களே. வாங்க, நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து நறுக்கிட்டு இருக்காங்க, தலைகால் வந்து நறுக்கிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். ஆனால் அது வந்து நான் தெரியாமல் தான் அப்படியே சைடு கேப்பில் எடுக்க போகிறேன்.
இதெல்லாம் அவங்களுக்குலாம் தெரியுமில்ல.
இல்லை, எல்லாம் அலசி எடுத்துக்கிட்டு விடு.
அவங்களுக்குலாம் தெரியுமே.
ஆ
நம்ம.
மக்களே பார்த்தீங்கன்னா கோழி தலைகாலுக்கு வறுவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, பட்டை சோம்பு போட்டு வணக்கிட்டு இருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வணங்குது. நல்லா வணக்கி எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். எம்மாயே அரு நறுக்குன்னு தேங்காய் தானே அது,
ம். ம்.
அலசி கொண்டு அரைக்கலாம் நறுக்குன்னு.
கொச்சி வேறு கிடக்கு.
ரெடி ஆயிடுச்சு மக்களே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திங்க தான் போகிறேன் நான். பார்க்கலாம். கொஞ்சம் தூள் அதிகமாக போட்டுமே நினைக்கிறேன். நல்லா இருக்கு. ஆனால் மிளகாத்தூள் ரொம்ப. நல்லா இருக்கு மக்களே. கொஞ்சம் காரம் மட்டும் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்பா நன்றி.